அதெல்லாம் சரிப்பா, இந்த அவல் உணவுகள்னு ஏதோ ஆரம்பித்தேன், இது வரைக்கும் கண்ணுலேயே காட்டலை. நண்பர்களே, இது சிறுதானியங்கள் பற்றிய பகுதி இரண்டாவது காணொளி. இந்த காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சிறுதானியங்கள் எல்லாமே அவல் வகைகளாகவும் கிடைக்கிறது. அவைகளை பயன்படுத்தி எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஐந்தே நிமிடத்தில் நீராவியில் தயார் செய்யக்கூடிய உணவுகளை எவ்வாறு தயார் செய்யலாம் என்பதையும், அப்படி தயாரிக்கப்பட்ட உணவுகளின் ருசி எப்படி இருந்தது, அதாவது ஃபுட் ரிவ்யூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் ஒரு நகைச்சுவை கலந்த விமர்சனமாகவும் இந்த காணொலி இருக்கும். இது சென்ற காணொலியின் தொடர்ச்சி என்பதனால பகுதி ஒன்று காணொலியை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா தான் இதில் வர நிகழ்வுகள் உங்களுக்கு புரியும். பகுதி ஒன்று காணொலியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக ஏன் அறிவிச்சாங்க, சிறுதானியங்கள் பற்றிய வரலாறு, அதில் இருக்கும் சத்துக்கள், மருத்துவ நன்மைகள் மற்றும் ஆய்வு முடிவுகள் இப்படி நகைச்சுவை கலந்து கூறப்பட்டுள்ளது. இதுவரை பார்க்காதவங்க வலதுகை மேல் மூலையில் அந்த இணைப்பு தெரியும் பாருங்க, அதை தொட்டீங்கன்னா நீங்கள் உள்ளே போய் பார்க்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இணைப்பு கொடுத்துருக்கேன் பாருங்க. இவைகள் வெறும் உணவுகள் மட்டுமல்ல, உங்கள் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும் மருந்துகள் என்பதை நினைவில் கொண்டு முழு காணொலியும் பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகு அவல், குதிரைவாலி அவல், கம்பு அவல், வரகு அவல், சாமை அவல், தினை அவல், சோளம் அவல், கோதுமை அவல், கருப்பு கவுனி அரிசி அவல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு பேருக்கு செய்யும்போது ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டால் கூட போதும். அப்புறம் ஒரு தேங்காவோட கொஞ்சம் ஏலக்காய் கலந்து நல்லா அரைச்சி திக்காக பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் வேணான்னு நினைக்கிறவங்க தண்ணி கூட கலந்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் நறுக்கியது, முந்திரி நறுக்கியது, பாதாம் நறுக்கியது, நாட்டு சர்க்கரை, தேங்காய் பால். இது கூட பட்டை, லவங்கம், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி அரைச்சது கொஞ்சம் வாசனைக்காக. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு இருபது அல்லது முப்பது நிமிடங்கள் ஊற விடுங்க. அதன் பிறகு அதை எடுத்து இப்படி விரல்களால் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது நசுங்க வரணும். அப்போ தான் நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். தேங்காய் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், நல்லா தான் வரும். அதன் பிறகு துருவிய தேங்காவை அதில் கொட்டி கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் அதை உருண்டையாக பிடிச்சி பாருங்கள். பிடிச்சிங்கன்னா பொடி நிற்கணும், அதுதான் வந்துட்டு சரியான பதமாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இட்லி செய்வோம் வரும், கொழுக்கட்டை செய்வோம் வரும், புட்டு செய்வோம், எல்லா பதத்துக்குமே அது நல்லதாக இருக்கும். இதில் காட்டப்படுற எல்லா பொருள்களும் நீங்களும் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணுமோ அதை போட்டுக்கலாம். தேங்காய் பால் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட ஊற்றி பேசிக்கலாம், அதுவுமே அருமையாக வரும். இட்லியோட அளவுக்கே பாத்திரம் இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் இந்த ஊறின அவலை நல்லா டைட்டாக வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கவுத்தி எடுக்கும்போது அது இட்லி சைஸுக்கே உங்களுக்கு கிடைக்கும்.
அப்படி செய்யறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே பட்டர் பேப்பரை வச்சுக்கலாம். அந்த பட்டர் பேப்பரோடவே அப்படியே எடுத்து வச்சு அவிச்சிட்டு கடைசியாக அதை வந்து நீங்கள் உரித்து எடுத்துக்கலாம். இட்லியோட ஷேப்பு எக்ஸாக்டாக இருக்கும். இது வந்து இடியாப்பம் செய்ய பயன்படுத்துகிற அச்சு. நீங்கள் வந்து குழாப்புட்டு செய்ய பயன்படுத்துகிற அச்சை வந்து பயன்படுத்தலாம். அதுவுமே எக்ஸாக்டாக சூப்பராக வரும். முதல்ல வந்துட்டு தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் அவல் கலவைகள், அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் அவல் கலவைகள், இப்படி படிப்படியாக வச்சு கடைசியாக வந்துட்டு மறக்காமல் கொஞ்சம் அழுத்தி விடணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் வெளியே எடுக்கும்போது முழுமையான குழாப்புட்டு மாதிரி வரும். இல்லைன்னா அது உதிரி உதிரியாக வந்துடும். இதை செய்யும்போது ஆரம்பத்துலேயும் கடைசிலையும் தேங்காய் வச்சு ஃபினிஷ் பண்ணிங்க அப்படின்னா அதை வெளியில் எடுக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கவர்ச்சி ரொம்ப முக்கியங்க. உணவு சுவையாக இருந்தால் மட்டும் போதாது, பார்க்கவும் நல்லா இருக்கணும். அப்போ தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்படி நம்ம தயார் பண்ணி வச்ச இட்லி, பிடி கொழுக்கட்டை, ரவுண்டு கொழுக்கட்டை, அப்புறம் இனிப்பு போட்ட அவல், இனிப்பு போடாத அவல் உப்புமா செய்கிறதுக்காக, இப்படி எல்லாத்தையுமே ஒன்றாவே அவிக்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சுக்கலாம். இந்த குழா புட்டு அவிக்கிறதுக்கு மட்டும் இது போல் செட்டப் வந்துட்டு நல்ல பலன் தரும், அழகாக வரும். இல்லாட்டி நார்மலாக கூட அவிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த இட்லி கொத்தில் எல்லாம் தயார் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை போட்டு அந்த துணிகளை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டோம்னா போதும். நல்ல நீராவியில் அது வேகிற அந்த ஐந்து நிமிடத்துக்குள்ளே நீங்கள் பக்கத்தில் உப்புமாவுக்கு தேவையான கலவையை தயார் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா ரொம்ப சாதாரணமாக கடுகு, உளுத்தம்பயிறு, கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது தயாரானோடனே ஓப்பன் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இதில் போட்டு கிளறி எடுத்துக்கிட்டோம்னா உப்புமா தயாராகிடும். என்னங்க உப்புமா எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் மெல்லமாக பொறுமையாக நிறுத்தி சொல்லாமல் கடகடன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உப்புமா கூட செய்ய வரல அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப அநியாயம் பார்த்துக்கோங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, சுலபமாக செய்ய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு செஞ்சு போட்டு நம்மளை கொல்றது இந்த உப்புமாவை தான். அதுவும் ரவையில் தான் செய்வாங்க. அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த சிறுதானிய உப்புமாலாம் சொல்கிறது. தயவுசெய்து எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையான உணவு இது. அப்புறம் என்ன தான் வக்கரையாக கருத்துக்களை எடுத்து சொன்னாலும் இந்த உணவுகளெல்லாம் தயார் பண்ணது என்னோடய மனைவி தான். அதனால் அவங்களுக்கு ஒரு நன்றியை நம்ம சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஏதோ நன்றி சொன்ன உடனே காணொலியே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு மேலே தான் இருக்குது நகைச்சுவையான food review. அதை அவசியம் பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் Subscribe பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவைகள் வெறும் உணவுகள் அல்ல, உங்கள் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க போகும் மருந்துகள் அப்படிங்கிறது எப்படி அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதனுடைய Part -1 முதல் காணொலியை அவசியம் பாருங்கள், தவிர்த்துறாதீங்க. மருந்துகளும் மாத்திரைகளும் நம்ம நோயை குணப்படுத்துகிறோம், நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா அது மிக தவறு. கட்டுப்பாடான உணவுகளும் உடற்பயிற்சியும் தான் நம்மளை வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அப்படி நம்ம ஆரோக்கியத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய தலை சிறந்த உணவுகள் தான் இவை. இது பார்த்து மகிழ்ச்சி அடைய மட்டும் இல்லை, பயன்படுத்தவும் தான். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
ஆ, வாசமே தூக்குதுங்க அப்படியே. பா, நம்ம போட்ட வாசனை பொருளெல்லாம் நல்லா கம கமன்னு இருக்குது.
பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. கேட்டால் கொடுப்பானா?
டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது, டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது.
நம்ம வேறு என்னென்னமோ சொல்லிட்டோம்.
ஏன் ஒரே பொருள் தான் எதுக்கு இத்தனை ஷேப்பில் செய்யணும் அப்படின்றது அவசியம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் எப்பயுமே ஒரே பொருளை ஒரே மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட பழக மாட்டாங்க, அவங்க வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதனால் நம்ம டிவியெல்லாம் பார்க்குறோமே, என்னம்மா காமிச்சு வைக்கிறாங்க, வேறு என்ன பண்ணுறது? நல்ல பொருளை நம்ம இது மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட பழகுவாங்க. சின்ன வயசுலேயே கொடுத்தாதாங்க வளர்ந்தாலும் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வேறு பொருள்களுக்கு பழகிட்டாங்க அப்படின்னா அப்புறம் கஷ்டம்.
அப்படிலாம் இல்லைங்க, நான் சாப்பிடுவேன்.
சரி, எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உப்புமா, அந்த உப்புமா இல்லை, இது ரொம்ப அருமையாகவே இருக்குது இந்த உப்புமா. உப்புமா வந்துட்டு நீங்கள் விரும்பின டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ஐயா ஆரம்பத்துலேருந்தே பேசுகிறீங்களே, நீங்களாவது வந்து கேளுங்க, கொடுக்குறானா பாப்போம்.
இது புட்டு, அவல் புட்டு. ம்,
கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டான் பொழுது. அம்பா, நான் தான்ப்பா உங்க கூட முதல்ல இருந்தே பேசிகிட்டு இருக்கேன், நீ எனக்கு தருவு தானே?
செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கு உப்புமா விட அவல் புட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம குழா புட்டுலாம் செய்வோம்ல, அந்த ஸ்டைலில் தான் செஞ்சது இது.
வெள்ளம் போடலனாலும் பரவாயில்லைங்க,
வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டு இனிப்பாக சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம்.
கடைசியாக தருவான் தம்பி.
அதனால ரொம்ப அருமையாக இருக்கும்.
தரமாட்டேன்?
சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு இது ஏற்ற நல்ல உணவாகவே இருக்கும்.
டேய், ஸ்கூல் பையன் மாதிரியே நடந்துக்காதடா, கொஞ்சம் கொடுறா.
எனக்கு கூட ரொம்ப நல்ல உணவு தாங்க, கொடுங்க. இது பாருங்கள், இட்லி அந்த ஷேப்பில் செய்யணுன்றதுக்காக இது இப்படி செஞ்சது. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. நீங்கள் தின்றது மட்டும் நல்லாவே இல்லை, எனக்கும் கொஞ்சம் கொடுங்க.
உண்மையிலே வேறு லெவலுங்க. பா, செம்மையாக இருக்குது.
கொஞ்சம் கம்மியாக பேசியிருக்கலாமோ?
என்னென்னா இனிப்பு இட்லின்னு வச்சிங்களேன், ஒன்று இனிப்பு ஒன்று இனிப்பு இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம்.
நீங்கள் உப்பு போட்டு கூட கொடுங்க, நான் சாப்பிடுவேன்.
ரொம்ப அருமையாக இருக்குது. ம், அடுத்து பாருங்கள், ஒரு பிடி கொழுக்கட்டை,
கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டான் போல, வச்சு திங்கணும்.
ஒரு உருண்டை கொழுக்கட்டை. நமக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு எத்தனை ஷேப்பில் செஞ்சு கொடுத்தாலும் சரி ம் பிடிப்பாங்க.
எப்படி செஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு திங்கணும்டா.
நம்ம வீட்டில் பூரியே டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நம்ம செய்வோம்.
ஒரே ஒரு பழக்கம் கொடுயா.
அந்த காணொலிகள்லாம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ஏடா பேசுறது கூப்பிட்டல்ல, கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேற.
ஒரு பிளேலிஸ்ட்டு, என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும் நம்ம சேனலில் போனீங்கன்னா. அந்த பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
அவனை விட்டா ஒரு சேப் ஆகிடுவே நீ.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. பிள்ளைகளுக்கான பிரத்யேகமான அவங்க விரும்புகிற மாதிரி உணவுகளும் இருக்குது.
பார்க்குறேன் பார்க்குறோம்.
இன்னும் நிறைய வீடியோக்களும் இருக்குது.
அதை மட்டும் நல்லா வக்கரையாக சொல்லு.
பாருங்கள், பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்க, அப்படியே மற்றவங்களுக்கும் பகிருங்க.
கொஞ்சம் கேட்டால் கொடுக்க மாட்டானா?
இது போலவே ஒரு நல்லதொரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம்.
நீங்களாவது எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
சரிங்களா? ம்,
கடைசி வரைக்கும் கொடுக்காமலே தின்னா பாருங்க, இவன் தாங்க மனுஷன்.
பாய்.
நீங்களாவது மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுங்க.